புருஷன் ஃபாரின் போயிட்டானா?
என் புருஷன் அடுத்த வாரம் கூட ஊர்ல இருந்து வருவாங்க. நீ
பை ஃபுல்லா பணம் உனக்கு கொடுக்கதான் எடுத்து வந்திருக்கான். தூக்கிட்டு வர்றேன் தண்ணி. நீ எல்லாம் தூக்க கூடாது.
தூக்கி போ, தூக்கி. இந்த தண்ணி தூக்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. வீட்டுல தண்ணி போட்டாதான் நல்லா இருக்கும் போலக்குது. ஷோ முடியல. ஒரு நாள் ரெண்டு குடம் எடுத்து வச்சுன்னு வச்சுக்க, ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணியே எடுக்க மாட்டேன். அப்படியே நல்லா.
ஹாய் லில்லியா, என்ன உன் புருஷன் ஃபாரின் போயிட்டானா?
ஆ ஆமா, என் புருஷன் ஃபாரின் போயிட்டான். ஃபாரின் போயிட்டா உனக்கு என்ன வந்துச்சு அதுக்கு?
இல்ல இல்ல கேள்விப்பட்டான், நாங்க தண்ணி எடுக்க போயிருக்கேன்னு சொன்னான் அவன்.
ஆ
அப்படியே பாத்துட்டு போலான்னு வந்தான்.
ஆ ம்
ஃபாரின் வந்து நீ ஆளே மாறிட்டா.
ம் இப்ப என்ன அதுக்கு இப்போ உனக்கு?
முதல்ல புருஷன் இருக்கும்போது நல்லா புடவைலாம் கட்டிட்டு இருப்பா, குடும்ப பொண்ணா. இப்ப மாடல் கேள் மாதிரி ஆகிட்டு பேருக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாத்திட்டா, காசு ஸ்டைலும் இப்படி மாத்திட்டா.
ம் ட்ரெஸ் நல்லா தானே போட்டிருக்கேன்.
அப்படியே எப்படி தெரியுமா இருக்கு.
எதனா குறைய போட்டிருக்கேனா? இல்ல இல்ல.
ஆனா எனக்கு ஈக்குவலா மாறின மாதிரி தெரியுது. அவ்வளவு அழகா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஆமாமா, உங்களுக்கு மாறுறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் போட்டேன். அதுக்கு என்ன உனக்கு என்ன வலிக்குதா?
இல்ல இருந்தாலும் ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை,
நான் எங்கேயாச்சும் என்ன ஆசை அப்படி?
என் கனவுல வந்து நீ எல்லாம் அடிக்கடி இப்ப வந்துகிட்டு இருக்கிற.
ஐயோ ஐயா, உன் கனவுல சி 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 சி.
எப்போ சரி, இப்ப போய் ரெண்டு மூணு நாள் தான் ஆகுதாமே உன் புருஷன். போறதுக்கு முன்னாடி ஏதாவது
என் புருஷன் ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. என்ன போறதுக்கு முன்னாடி
அட சந்தோஷமா இருந்தீங்களான்னு கேட்டா. சந்தோஷமா
அதெல்லாம் இருப்பாங்க ஐயா, போயா. உனக்கு என்ன அதெல்லாம்? அதெல்லாம் உனக்கு தேவையா?
இருந்தீங்களா? சந்தோஷமா இருந்தீங்களா?
அதெல்லாம் உனக்கு தேவையா?
இனிமேலும் அதை நினைச்சு கவலைப்பட வேணாம்.
ஆ அதெல்லாம் ஆ என் புருஷன் அதெல்லாம் வருவாரு.
ஆ நான் பாத்துக்கிறேன். ஆ ஆ
மாசத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு வர்றாரு.
மாஸ் அவன் அவன் ஃபாரின் போனா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு வரான்.
அட நினைச்சேன் என் புருஷன் அடுத்த வாரம் கூட ஊர்ல இருந்து வருவாங்க.
நீ மாசம் மாசம் வர சொல்ற.
நீ வேற நீ.
லில்லி நான் சொல்றதை கேளு, இந்த ரகசியத்தை சொல்லு. ஃபாரின் போனா உடனே வந்தா நீ சம்பாரிச்சு நல்லா இருக்க முடியாது. அவன் பொறுமையா வர சொல்லு.
ஆஹ் அதெல்லாம் எனக்கு போன உடனேவே என்ன ரெண்டு நாள் இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு காசு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு.
அட காசு என்ன காசுயா, என்கிட்ட இல்லாத பணமா?
ஐம்பதாயிரம் ரூபாய்.
அங்க பாரு, பை ஃபுல்லா பணம் உனக்கு கொடுக்கதான் எடுத்து வந்திருக்கான்.
அட போட சொட்ட, நீ ஒரு வேஸ்ட்.
ஆ இங்க பாரு லில்லியே, அப்படிலாம் நீ சொல்லாத. இங்க பாரு, இங்க பாரு, உன்னை பார்த்தாலே அப்படியே இங்க பாரு, நீ எங்க பாரு, நீ எல்லாம் ஏன் வெயிட்லாம் தூக்கிட்டு நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன்.
அட கைய விடியா.
இதுதான் வந்து உன் மேல இப்படி இடிச்சதுன்னா என்ன பண்றது? இங்க பாரு, நான் எடுத்து வரேன், அப்படியே நான் தூக்கிட்டு வர்றேன் தண்ணி. நீ எல்லாம் தூக்க கூடாது.
தூக்கி போ, தூக்கி. டெய்லி என்ன பண்ணுங்க தெரியுமா?
ஆஹ்
எங்க வீட்டுல வந்து டெய்லி ரெண்டு ரெண்டு குடம் தண்ணி எடுத்து வச்சு நல்லா எடுத்துட்டு வந்து வைங்க.
ரெண்டு ரெண்டு கூட நான் உன் வீட்டுல வேலை உள்ள அத்தனை வேலையும் நான் செய்யறேன். உனக்காக நான் எல்லாமே செய்ய ரெடியா இருக்கிறேன்.
ஆஹ் சரி சரி சரி, கடைக்கு போயிட்டு வாங்க.
நீ கவலை ஆ
நான் என்ன சொல்றேன் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்யுங்க எனக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு இப்ப என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போனதால எனக்கு அவரு இருந்தானே எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு.
அட உனக்கு உனக்கு என்ன வேணும் சொல்லு.
இப்ப நானே எல்லாத்துக்கும் ஓடுறேன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
உனக்கு என்ன வேணும்? கறி வேணுமா, மீன் வேணுமா, பூ வேணுமா?
இந்த பாருங்க, இந்த தக்காளி பழம்லாம் கூட பாருங்க பழுத்து அப்படியே பாருங்க கீழெல்லாம் பொடிச்சதெல்லாம் வந்து நல்ல ஆஹ்
அட இது என் வீட்டு தோட்டம் தான். என் வீட்டு தோட்டத்துல நீ வந்து எந்த வேணாலும் எடுத்துக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஓ கடவுளு.
நீ எப்படி தெரியுமா இருக்கிற? அப்படி பார்த்தா உன்னை சினிமாவில நடிக்க வைக்கலாம் போல இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கலாமா?
அப்படியா? ம் அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
சின்ன கொஸ்டின் மாதிரியே இருக்கு உன்னை பார்த்தா.
அப்புறம் என் வீட்டுல தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்க பெரிய
ஆனா உன் புருஷன் உனக்கு எப்படிதான் கட்டி வச்சாங்களோ தெரியல, மொக்கையா இருக்காரு.
அவரு அவரு எப்பவுமே மொக்கதாங்க. அதுக்கு என்ன பண்றது?
நீ எவ்வளவு அங்க பாரு, அவனை பார்த்தா அங்க பாரு, அப்படியே பல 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 பலன்னு பப்பாளி பழம் மாதிரி இருக்கிற, பல பல தக்காளி தோட்டத்துல வந்து நிக்கிற உன் கண்ணத்தை அப்படி கேளுன்னா அப்படி இருக்க மாட்டேங்குது.
அப்படியே இருக்கிற ஐயோ,
அடேங்கப்பா, எப்படி பெருமை இருக்கு உன்னை ரசி இப்படிலாம் ரசிப்பானா உன் புருஷன்?
அப்படியே இருக்கிற. ம்.
ரசிப்பானா ரசிக்க மாட்டானா?
ஆ, என்கிட்ட எ- என்கிட்ட எல்லாமே நல்லா இருக்குன்னு என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க.
அம்மா ரசனை உள்ளவன் ஏன் ஃபாரின் போனான்? இரு, கொஞ்சம் வெயிட்டா இருக்கு, நான் கீழே வச்சுக்கிறேன்.
எது நல்லா இல்ல சொல்ல மாட்டாரு.
எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா?
ஆமா.
கண்டிப்பா நான் சொல்லியிருப்பான். நீ ஏன்னா இவ்வளவு அழகா கடவுள் உன்னை படைக்கவே கூடாது லில்லி.
ம்.
எப்பா இது யார் வாங்கி கொடுத்தா அந்த தோடு? அதே
ம். யார் வாங்கி? என் ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்தாங்க. எங்க வீட்டுல தான் வாங்கி கொடுத்தாங்க.
உனக்கு இனிமேல் இங்க ஏ டு ஷர்ட் எல்லாமே நான் செய்யறேன்.
அப்படியா?
ஆஹ் உனக்கு எல்லாமே நான் தான் செய்வேன்.
சரி சரி, ஓகே.
உனக்கு ஒண்ணு ஒரு புது மொபைல் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, கவர்லாம் போட்டு. இது உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் தான் வச்சுக்கோ. அப்பப்பா இதுல புது சிம் மாட்டிருக்கேன். தெரியாதா? உங்க வீட்டுல உள்ளவங்க தெரியாம எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணு.
ஆமா, அதுல வேற போன் பண்ணுச்சுன்னா பிஸியா இருக்கும். வேற போன் வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஆமா, அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம ரகசியமா நம்ம ரகசியமா இருக்குன்னு தான் வாங்கிட்டு வந்தேன்.
நல்ல வேலையா நீ நல்ல ஒரு ஐடியா கொடுத்த. உங்களுக்கு பேசல, வேற யாருக்குன்னா பேசுறதுக்கு கூட எனக்கு யூஸ் ஆகும். நல்ல ஒரு ஐடியா கொடுத்தீங்க. நான் வேற ஒருத்தர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட என்ன போன் என்ன பேசுதுன்னு தெரியாம இருந்தேன்.
வேற யாருக்கா உனக்காக கஷ்டப்பட்டு இங்க பாரு, பாரு என்ன அங்க ஒரு பவுடர் வாங்கிட்டு வந்திருக்கா, மணி வாங்கிட்டு வந்திருக்கான், இதெல்லாம் போட்டுக்கோ.
அந்த மணிலாம் தேவையில்லை. அந்த மணிலாம் ஒண்ணுத்துக்கும் வேஸ்ட், ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் போகாது.
இதெல்லாம் உனக்கு தான் பையோட அப்படி உள்ள பணமும் வச்சிருக்கான், ஐயாயிரம் ரூபாய் இப்போதைக்கு ஐயாயிரம் இது வச்சுக்கோ.
அந்த மணி மணிலாம் ஒண்ணுத்துக்கு வேஸ்ட். போனை மட்டும் கொடு.
ஆனா இது என்கிட்ட மட்டும்தான் பேசணும், வேற நம்பர் எந்த நம்பரும் சேவ் பண்ணக்கூடாது.
ஆ சரி சரி சரி.
உன் பழைய செல்லுல உன் புருஷன்ட்ட பேசிக்கோ.
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஆஹ் யார்கிட்ட பேசுறேன்ட்டு நீ வேற எங்கேயாவது பேசுறாத.
ஆ ஆ ஆமா ஆமா, இல்ல இல்ல போமா.
தண்ணி தீட்டு மாதிரி எனக்கு கொண்டு வந்து கொடுக்கட்டா.
ஆ தண்ணி தூக்கிட்டு வந்துரு, தண்ணி தூக்கிட்டு வந்து, தூக்கிட்டு வந்து போ.
வா வா, நெல்லு நெல்லு.
தூக்கிட்டு தூக்கிட்டு தூக்கிட்டு.